வணக்கம். இன்றைய mukkiya seithigal. தேர்தல் முடிவு வெளியான பிறகு ஜூன் மாதத்தில் புதிதாக 2 லட்சம் ரேஷன் அட்டைகள் வழங்கப்படும் என்று தமிழ்நாடு உணவுப் பொருள் வழங்கல் துறை தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் படிப்படியாக வெப்பநிலை மீண்டும் அதிகரிக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் பொறியியல் படிப்பிற்கான கலந்தாய்விற்கு 2 லட்சத்திற்கும் அதிகமான மாணவர்கள் விண்ணப்பம் செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மக்களவைத் தேர்தலுக்கான 6ஆம் கட்ட வாக்குப்பதிவு நாளை நடைபெற உள்ளது. 2024-25 கல்வியாண்டில் 1 முதல் 12ஆம் வகுப்புகளுக்கு வருகின்ற ஜூன் 6ஆம் தேதியன்று பள்ளிகள் திறக்கப்படுவதாக அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் 4 IAS அதிகாரிகளை பணியிட மாற்றம் செய்து தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்தில் ஆசிரியர் பொது மாறுதல் கலந்தாய்விற்கு மே 25ஆம் தேதியாகிய நாளை மாலை 6 மணிக்குள் விண்ணப்பிக்க வேண்டும் என்று பள்ளிக் கல்வித்துறை அறிவித்துள்ளது. வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாவதால் மேற்கண்ட இந்த 9 துறைமுகங்களில் 1ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் 800 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 53,200 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 96 ரூபாய் 50 பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் புதிதாக 6 மருத்துவக் கல்லூரிகளை அமைக்க தேசிய மருத்துவ ஆணையம் அனுமதி அளித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்திய ராணுவத்தில் காலியாக உள்ள ராணுவ அதிகாரி பணியிடங்களுக்கான NTA தேர்விற்கான அறிவிப்பை UPSC வெளியிட்டுள்ளது. குற்றால அருவிகளில் சுற்றுலா பயணிகள் இன்று முதல் குளிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. சென்னையில் மழைநீர் வடிகால் தூர்வாரும் பணி தொடங்கியது. தமிழகத்தில் வார இறுதி நாட்கள் மற்றும் முகூர்த்த தினத்தை முன்னிட்டு இன்று முதல் 3 நாட்களுக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் நியாய விலைக் கடைகளை உரிய நேரத்தில் திறக்க வேண்டும் எனவும் இதனை கடைபிடிக்காத பணியாளர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் கூட்டுறவுத்துறை அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளது. சென்னையில் நோ பார்க்கிங்கில் நிறுத்தப்பட்டிருந்த 22 அரசு பேருந்துகளுக்கு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ரீமால் புயல் நாளை வங்கக்கடலில் உருவாகிறது என்று வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. கூகுள் நிறுவனத்துடன் இணைந்து தமிழ்நாட்டில் பிக்சல் ஸ்மார்ட் போன்கள் தயாரிக்க ஃபாக்ஸ்கான் நிறுவனம் திட்டமிட்டுள்ள நிலையில் அதற்காக விரைவில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை கூகுள் நிறுவன அதிகாரிகள் சந்திக்க உள்ளனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது. IPL அரையிறுதிப் போட்டி மற்றும் இறுதிப் போட்டி வருகின்ற மே 24 மற்றும் 26 ஆகிய தேதிகளில் சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெறுகிறது. இந்த நிலையில் IPL ticket வைத்திருக்கும் ரசிகர்கள் மாநகர பேருந்துகளில் இலவச பயணம் கிடையாது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. BSc nursing, B.Pharm உட்பட 19 மருத்துவ படிப்புகளுக்கு இன்று முதல் வருகின்ற ஜூன் 21ஆம் தேதி வரை மேற்கண்ட இந்த இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு திருவண்ணாமலையில் லட்சக்கணக்கான பக்தர்கள் பௌர்ணமி கிரிவலம் வந்தனர். அரசு பாலிடெக்னிக் கல்லூரியில் மாணவர் சேர்க்கைக்கு விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் மே 31ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இன்று நீலகிரி, கோவை, திருப்பூர், திண்டுக்கல், தேனி, தென்காசி, நெல்லை மற்றும் கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. கனமழை காரணமாக தமிழகத்தில் 4385 ஹெக்டேர் பரப்பிலான பயிர்கள் நீரில் மூழ்கி சேதமடைந்ததாக பேரிடர் மேலாண்மை துறை தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் நடப்பு கல்வியாண்டு மாணவர்களுக்கான நோட்டு மற்றும் பாடப்புத்தகங்களை வருகின்ற 31ஆம் தேதிக்குள் பள்ளிகளுக்கு விநியோகிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பள்ளிக் கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. கொரோனா முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக விமான நிலையத்திற்கு ஜார்ஜா மற்றும் சிங்கப்பூரில் இருந்து வரும் பயணிகளிடம் தீவிர பரிசோதனை நடத்தப்பட்டு வருகிறது. தில்லியில் வருகின்ற ஜூன் 3ஆம் தேதி திமுக நடத்தவுள்ள முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்களின் நூற்றாண்டு பிறந்தநாள் விழாவில் பங்கேற்க இந்தியா கூட்டணி தலைவர்களுக்கு அக்கட்சியின் மேலிடம் அழைப்பு விடுத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.